சிலம்ப தேர்வு எழுதிய ஆருத்ரா சிலம்ப கலைக்கூட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
லண்டனில் இயங்கி வரும் கல்வி நிறுவனத்துடன் இணைந்து கத்தாரில் முதன்முறையாக பத்து வகுப்பு தேர்வுக்கு இணையாக மூன்று கட்டமான சிலம்ப தேர்வுகள் எழுதி வெற்றி பெற்ற ஆருத்ரா சிலம்ப கலைக்கூட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவில் I C C, I C B F, I S C, Q T S, M K P, O T P, Outreach Qatar என மேலும் பல்வேறு முக்கிய அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு பதக்கமும் சான்றிதழும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கி மகிழ்ந்தனர். இந்த விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் தமிழ் உறவுகள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஆருத்ரா சிலம்ப கலைக்கூடம் தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்ப கலையில் தொடர்ந்து சாதனை படைத்து உலக விளையாட்டு வரலாற்றில் தனக்கென தனியிடத்தை தக்க வைத்துக் கொண்டது பாராட்டுக்குரியது.